அப்பாடா எப்படியோ ஒரு வழியா இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திரா ஆச்சுரா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துட்டு இருக்காங்க. என்னடா இது இலக்கியாவை காப்பாத்திட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சலியே வந்து இந்த கேஸ்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம், எங்க அம்மாவுக்கு மூளை குழம்பி போயிடுச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. கடைசியில இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அஞ்சலியோட காலை பிடிக்காத ஒரு குறை தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடவுளா தெரிஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா அஞ்சலி. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து காலியா மாற போறா, அதாவது கேவலமா மாற போறா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் தெரிய வரப்போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் மாறப்போகுது. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கை கொடுக்க போறாங்க. அப்பதான் இந்த இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் எல்லா விஷயமே புரிய வரும். சரி, அந்த சாப்டரை விடுங்க. இப்போ புதுசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்டர் வந்து உண்டாயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதியோட நிலைமை இப்போ மோசமா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம டாக்டர் வந்துட்டு அவ்வளவுதான், ரேவதியோட இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, காலம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கையே கொடுக்க போறாங்க. உண்மையிலேயே அது எல்லாமே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல சம்பவங்கள் சிறப்பா நடந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதியோட நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சு நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இங்கிருந்து ஓடி ஓடி போறாங்க. அதாவது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம ஜானகி இருந்துட்டு ஏற்கனவே சொல்ற மாதிரி தான், இங்க பாரு இலக்கியா, நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா நீ அங்க போறதா இருந்துச்சு, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் மறுபடியும் கௌதம கூட்டிட்டு போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உண்மையை சொல்ல தான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னேன்னு வையேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட அத்தையை நீ உன் அத்தையா பார்க்க மாட்ட, என்னை வந்து மனுஷியா பார்க்க மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு என்ன இருந்தாலும் சரி இன்னைக்கு ஓகே, நம்ம நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம கூட்டிட்டு போய் ரேவதி முன்னாடி, ரேவதி அத்தை முன்னாடி நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா அப்படி நிறுத்த முடிஞ்சதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நிறுத்த முடியுது. பட் அதை பார்க்கறதுக்கு நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோட இல்லை. இது அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா நம்ம ஜானகியா இருந்தாலும் சரி இலக்கியாவா இருந்தாலும் சரி ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டுமே தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி தான் கௌதமோட, அதாவது கௌதம் பெத்த உண்மையான அம்மா வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு இல்லையா. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லியிருக்கணும். அதாவது ஜானகியை விடுங்க, ஆனா இலக்கியாவுக்கு தெரிய வந்துச்சு இல்லையா. ஜானகியாச்சும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷமா இந்த ஒரு விஷயத்தை பாதுகாத்து வந்தாங்க. அப்போ இலக்கியாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாச்சு நம்ம கௌதம் கிட்ட ரேவதி அத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா அங்கேயே பிரச்சனை முடிஞ்சிருக்கும். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் சொல்லல, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் ஆகி நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் இந்த உலகத்தை விட்டே போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்பயாச்சும் உண்மையா சொல்லிருக்கணும். ஆனா இப்போ எப்போ உண்மை தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எப்பவும் கிடையாது, நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்து நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் வருது. அதாவது அது நைட்டு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் கிளம்பி அவசர அவசரமாக ஓடி போகிறாங்க. ரேவதி அத்தைக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு நடக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியல. கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நம்ம ரேவதிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்துட்டு அவ்வளோதான் அவங்க காலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அவங்க பையன் வரணும், பையனை பார்க்கணும், பையனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட கௌதம் வந்துட்டு டாக்டர் என்ன சொல்றீங்க, அவங்க பையன் யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்ல அவங்க கான்ஃபிடென்ட்டா சொன்னாங்க, இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அதாவது எஸ்டர்டேவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனை கூட்டிட்டு வரதா சொன்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இலக்கியா யார் அவங்க பையன், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணுமே, நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் கிட்ட இப்போ ரேவதி அத்தைக்கு எப்படி எப்படி இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, அவங்க இருக்கக்கூடியது இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எத்தனை மணி நேரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு மணி நேரத்துலயும் அவங்களோட உயிர் போகலாம், இல்ல ரெண்டு மணி நேரத்துலயும் உயிர் போகலாம், இல்ல மூணு மணி நேரத்துலயும் உயிர் போகலாம், எத்தனை மணி நேரத்துல வேணாலும் உயிர் போகலாம், சொல்ல முடியாது. அவங்க இருக்கிற சுச்சுவேஷன் இதுதான். கடைசி ஆசை அவங்களுக்கு அவங்க மகனை பார்க்கணும், அவங்க மகன் வாயால நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதான். இப்போ இந்த ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா இருந்துட்டு உண்மையை சொல்லாம இருக்க முடியுமா? கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம கௌதம் பக்கத்துலயே இருக்காரு, சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. கௌதம் கிட்ட இலக்கியா இப்போவாச்சும் உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.